அறிவாலய வாசல்ல நின்று முரட்டு முட்டு கொடுத்து பரம்பரை ஊப்பிகளுக்கே டப்பு கொடுத்திருக்கிறாரு திருமாவளவன். திருமாவளவனுக்கு நடிப்புல ஆர்வம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். 1-2 படங்கள்லாம் நடிச்சிருந்தார். இப்போ அவருடைய நடிப்பு திறமைக்கு தீனி போடுற மாதிரி திமுக கதை திரைக்கதை வசனம் எழுதி இவர்கிட்ட ஒரு ஸ்கிரிப்டை கொடுக்க முதலாளிக்கு விசுவாசமாக அந்த காட்சிகள்ல கனகச்சிதமா நடிச்சிருக்கிறார். அதிகாரத்துல அமரணும், பவர்ல பங்கு வேணும்னு பொங்கி எழுந்த காட்சிகள்ல ரசிகர்களிடம் கைத்தட்டலை வாங்கினவரு அறிவாலயம் வாசல்ல நின்னு பொசுக்குன்னு மதுக்கடைகளை மூடணும் என்பதுதான் திமுகவுடைய கொள்கை, படிப்படியாக மூடுவாங்க, மத்திய அரசு தான் மூட மறுக்குதுன்னு வச்ச ட்விஸ்ட் திருமாவளவன் டிராமாவளவன் என்பதை நிரூபிச்ச காட்சிகளா அமைஞ்சிருக்கு. மதுவிலக்குக்காக திருமாவளவன் உண்மையா போராடல, ஊப்பிகளுடைய சஞ்சலத்தை திமுக மேல விழக்கூடிய பழிகளை துடைப்பதற்காகத்தான் பாடுபட்டிருக்கிறாருன்னு கிளைமேக்ஸ்ல தான் நமக்கே புரியுது. 2 நாட்களுக்கு முன்பாக திருமாவளவன் மறைமலை நகர்ல பேசுற பேச்சு என்பது எல்லோருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துச்சு, பலருக்கும் வரவேற்கவும் செஞ்சாங்க. திருமாவளவன் ஒன்னும் தப்பா பேசுறல, அதிகாரத்துல பங்கு வேண்டும், பவர்ல பங்கு வேண்டும், நாங்களும் ஆட்சியில அமரணும்னு பேசியிருந்தாரு. அதான் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருந்தாரு. திருமாவளவனுடைய பேச்சை வரவேற்றிருந்தார். எல்லாருமே கட்சி தொடங்குறாங்கன்னா அவர்கள் ஆட்சி அமைக்கணும் என்கின்ற நோக்கத்துல தான் கட்சி தொடங்குவாங்க. திமுகவையோ அதிமுகவையோ அதிகாரத்தில் அமர வைப்பதற்காக யாரும் கட்சி தொடங்கல. அதுவும் திருமாவளவன் அவர்கள் இப்படி சொல்லக்கூடியது உள்ளபடியே மகிழ்வான ஒரு விஷயம் தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பதிவும் பண்ணியிருந்தாரு. அதே வேளையில இப்படி சொன்னவர் எதுக்குங்க பல்ட்டி அடிச்சு டெலீட் பண்ணார் என்கின்ற கேள்வியும் எழுப்பியிருந்தார். உள்ளபடியே நாங்களுமே வரவேற்றோம். பட்டியல் சமுதாய மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை பாமகவை தவிர்த்து வேற யாருமே கொடுக்கல. திருமாவளவன் அவர்கள் இத்தனை நாளா பட்டியல் சமுதாயத்து மக்களை ஏமாற்றித்தான் கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. ஒருவேளை அவர் திருந்திட்டாரோ, பட்டியல் சமுதாயத்து மக்களை அதிகாரத்தில் அமர வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான களப்பணியை தொடங்கிட்டாரோ என்று நாங்க நினைச்சோம். அப்படியெல்லாம் யாரும் நினைச்சிடாதீங்க, நான் மாறவே இல்லை அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறார். அதுவும் பெரிய சிரிப்பு என்னன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி விசிக மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது என்பதே மிகப்பெரிய காமெடி. இதுல இன்னொரு காமெடி என்னன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுக ஆதரவு தர்றது. திமுக தான் சாராய கடைகளை திறந்து வச்சு, திமுக அரசு சாராய கடைகளை திறந்து வச்சு சாராயத்தை ஆறா ஓட விட்டுட்டு இருக்கு. சாராயத்தை டாஸ்மாக் கடை வழியாக மட்டும் இல்ல, கஞ்சா மூளைக்கு மூளை முக்கிட்டுக்கு முக்கிட்டு கிடைக்குது. இது விசிகாவிற்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், தெரியாம போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பங்கு, அதாவது கூட்டணியில பங்குல இருக்கிறாங்கல்ல. அப்புறம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம், அப்புறம் மரக்காண கள்ளச்சாராய விவகாரம்னா நாங்க டாஸ்மாகால மட்டும் தமிழ்நாட்டு மக்களை குடிமக்களா மாத்தல, கள்ளச்சாராயத்தாலையும் கஞ்சாவாலையும் தமிழ்நாட்டை நாங்கள் குடிமக்களா மாத்திருக்கிறோம் என்கின்ற பெருமை திமுகவை சாரும். அந்த திமுகவுடைய ஆதரவோடு அந்த ஆதரவோடு இந்த மது ஒழிப்பு மாநாடு நடக்க போகுது. எனக்கு என்ன ஒரு சிரிப்புன்னா, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுக நீங்க ஆதரவு கேட்டீங்க, சரி, RS பாரதியும் TK இளங்கோவனும் இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்கிறாங்கன்றதும் சரி, இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல ஜெகத் ரட்சகன் அவர்களும் TR Balu அவர்களும் கலந்துக்கிட்டா பொருத்தமா இருக்குமா இல்லையா? திமுக விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு இல்ல, மதுக்கடைகளை படிப்படியாக மூட வேண்டும் என்கின்ற திமுகவிற்கு கோரிக்கை வைக்கக்கூடிய மாநாடு. இந்த மாநாட்டுல TR பாலையும் அப்புறம் ஜெகத் ரட்சகன் அவர்களையும் அனுப்பியிருந்தீங்கன்னா கணக்கச்சிதமாக பொருந்திருக்கும். இன்னொன்னு, திருமாவளவன் அவர்கள் இன்னும் அந்த கம்பை சுத்திக்கிட்டே இருக்கிறார். தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை நடக்குதுன்னா தமிழ்நாட்டினுடைய அரசு வழியாக தான் நடக்குது. மத்திய அரசு மதுவை ஒழிக்கணும்னு முடிவெடுக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாஜகவும் பல மாநிலங்கள்ல மதுவை ஒழிக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல மது ஒழிக்கணும்னா நம்ம யாரை கேட்கணும்? திமுகவை கேட்கணும். கள்ளச்சாராய ஒழினா சட்ட ஒழுங்கு வச்சிருக்கக்கூடிய திமுக அரசை பார்த்து கேட்கணும். ஆனா அதை விட்டுட்டு பாஜகவை கேட்கறீங்க. எனக்கு இன்னொரு சந்தேகம் என்ன வருதுன்னா, இல்லாத பாஜகவை பேசி பேசியே திருமாவளவன் வளர்க்கிறாரோ? திருமாவளவன் தான் அண்ணாமலையை தாண்டி தமிழ்நாட்டுல பாஜகவை வளர்த்துக்கிட்டு இருக்கிறார். இது எதுவோ உள்குத்தா இருக்குமோ என்கின்ற சந்தேகமும் நமக்கு எழும்புது. ஏன்னா தொடர்ச்சியா பாருங்க, தொடர்ச்சியா பாஜகவை பத்தி திருமாவளவன் பேசிக்கிட்டே இருக்கிறார். பாமக மேல பழி போடுறார். பாமக மேல பழி போடக்கூடிய திருமாவளவன் இல்லாத பாஜகவை வளர்த்தெடுக்கக்கூடிய பணிகள்ல ஆழமா இறங்கி வேலை செய்யறத நம்ம பார்க்க முடியும். இன்னொன்னு எல்லா தலைவர்களுமே கேட்கிறாங்க, உங்களுக்கு மது ஒழிப்பு என்கின்ற கோஷத்தை முன்வைத்தீர்கள் என்றால் பாமகவை இல்லாமல் நீங்க எப்படி மது ஒழிப்பு கோஷத்தை தமிழ்நாட்டில் எழுப்ப முடியும்? 45 ஆண்டுகளாக மதுவை ஒழிப்பதற்காக பாடுபடக்கூடிய ஒரு பெருமகனார் மருத்துவர் ஐயா அவர்கள், அவரை இல்லாம நீங்க மது ஒழிப்பு நாடகம் மாநாடு நடத்துறதே ஒரு நாடகம் தான். அதுதான் பெரும்பான்மையான தலைவர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனா இவருக்கு மது ஒழிக்கணும் என்கின்ற கொள்கையோடு முன் வந்தா தானே? அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒண்ணு நடத்தணும் அப்படி என்கின்ற ஒரு ஏற்பாட்டோடு, திமுகவுடைய ஏற்பாட்டோடு இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துது. இன்னொன்னு என்ன ஒரு சந்தேகம் ஏற்படுத்துதுன்னா, இப்ப 2-3 நாட்களாக நடத்தக்கூடிய அத்தனையும் திமுகவால ஏற்றப்பட்டதோ என்கின்ற சந்தேகம் எழும்புது. என்ன காரணம், ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, வெளிநாட்டு சுற்றுப்பயணம், திமுக தலைவருடைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் முழுக்க முழுக்க தோல்வியில முடிஞ்சிருக்கு. மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வெளிநாட்டு பயணத்தை மதிச்சு 7,000 கோடி தான் முதலீடு வந்திருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. ஆனால் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் 25,000 கோடிக்கு மேல முதலீடு வந்திருக்கு. அப்ப இது முழுக்க முழுக்க தோல்விதானே என்று மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இத்தோடு அந்த கார் ரேஸ் சம்பவம், இது மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் திமுகவிற்கு எதிர்ப்பான எதிர்ப்பலைகளை எழுப்பியிருக்கு. இந்த சூழ்நிலையை திசை திருப்புவதற்காக திருமாவளவன் வாயிலாக இப்படியான பணி செய்யப்பட்டு திருமாவளவனுடைய கட்சிக்காரர்கள்லாம் ஆட்சியில பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்கிறாங்களே, அவர்களுக்கும் அவருடைய முதலாளிகள் அவருடைய தலைவர்களை வைத்தே ஒரு சவுக்கு அடி கொடுக்கணும் என்று திமுக இப்படி செஞ்சதோ என்கின்ற சந்தேகம் எழும்புது. ஒரு பக்கம் அந்த பேச்சையே நீர்த்து போக வச்சுட்டாங்க. என்ன பேச்ச? வெளிநாட்டு பயணத்தை பத்தின பேச்சையே நீர்த்து போக வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் விசிகவினருடைய கிளைகள் பகுதிகள்லாம் திமுக பாருங்க, நம்மளாம் உழைச்சுதான் திமுக இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, ஆனா நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க. நம்ம ஆளுங்க ஏதாவது தப்பு செஞ்சு, என்ன நல்லது செஞ்சு தப்பு செஞ்சு ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டா அதுக்கு நம்ம ஆளுங்க போய் போராட வேண்டியதா இருக்கு, இது பண்ண வேண்டியதா இருக்கு, அப்படி இப்படி வசூல் பண்ணி திமுக காரங்களை மிரட்ட வேண்டியதா இருக்கு. ஆனா பெரிதா பயப்படுற மாதிரி தெரியல, பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்களோ என்கின்ற சந்தேகம் விசிகவினர்கிட்ட இருக்கு. இப்படி விசிகவினர்கள் அடிவரடிகள் திமுகவை எதிர்த்து பேச திராணி இல்லாம பாமகவை சம்பந்தமே இல்லாம விமர்சிக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்கும். ஆனால் அவர்களுடைய உண்மையான எதிரிகள் திமுகவினர்கள் என்பது அவர்களுக்கு புரியல. ஆனால் ஒரு சில பேர் திமுக ஆட்சியில விசிகாவுக்கு பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களை அடக்க வேண்டும் என்பதற்காக திமுக அவருடைய தலைவர் வழியாகவே ஒரு பதிவை போட வச்சு அதை நீக்க வச்சு நீங்க இவ்வளவுதான் என்று காட்டியிருக்கிறாங்களா என்பதும் தெரியல. இது ஏதோ மிகப்பெரிய அரசியல் வலைப்பின்னல் என்பது மட்டும் முழுசா தெரியுது. விசிகாவுடைய கொள்கை மது ஒழிப்பு கொள்கையா இல்லது முட்டு கொடுக்கக்கூடிய கொள்கையா என்பது இன்னைக்கு அறிவாலயம் வாசல்ல வெட்ட வெளிச்சத்துல வந்துடுச்சு.